ஹாய் காய்ஸ், அறிவோம் தையலை அதி நுட்பமாய். நான் ப்ளவுஸை பற்றி சின்ன சின்னதாக நிறைய வீடியோ போட்டிருந்தேன். இதை கண்டினியூவாக பார்த்தா உங்களால் கண்டிப்பாக ஒரு ப்ளவுஸை தானாகவே வெட்டி தைச்சி போட்டுக்க முடியும், அல்லது யாருக்கும் தைச்சி கூட கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதே மாதிரி இப்போ நம்ம ஆலியா கட் சுடிதார் அதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அதாவது சுடிதார் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரே சிங்கிள் பீஸாக தான் போட்டுக்கிட்டோம், அதாவது பேண்ட் இல்லாமல். ஆனால் அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு, ஒரு கவுன் மாடலில் குறுக்க வந்து சுருக்கம் வச்சு அந்த மாதிரி போட்டுக்க ஆரம்பித்தோம் இல்லையா? அதே தான் ஆலியா கட்டும். ஆனால் அதில் வந்து இந்த ஃப்ரண்ட்டில் மட்டும் கொஞ்சம் வளைஞ்சா மாதிரி, அதுதான் ஆலியா கட். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னால், முன்பக்கம் ஒரு மாதிரி, அதாவது ஸ்கர்ட்டு டாப்பு ரெண்டையுமே முன்பக்கம் வேறு மாதிரி வெட்டணும், பின்பக்கம் வேறு மாதிரி வெட்டணும். அது ஒரு சின்ன வித்தியாசம்தான். ஆனால் அது வந்து மாதிரி மாறி முன் துண்டு தனியாக பின் துண்டு தனியாக வேறு மாதிரி வெட்டணும், அவ்வளவுதான். சரி, இதை நம்ம தொடர்ந்து பார்ப்போம். எப்பயுமே என்னை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயம் கற்றுக்கணும் அப்படின்னாலும் அதை கொஞ்சம் கொஞ்சமாக புரிகிற மாதிரி கற்றுக்கிறது தான் எனக்கு ஒத்து வரும். அதனால் நான் வந்து எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சொல்லி கொடுக்குறேன், சரிங்களா? கண்டிப்பாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணினீங்கன்னா உங்களால் இப்போது ப்ளவுஸ் மாதிரியே இந்த ஆலியா கட்டு சுடிதாரையும் ரொம்ப அழகாக தைச்சி போட்டுக்க முடியும். ஓகே, இன்றைக்கி என்னென்ன அளவுகள் எடுக்கணும், எப்படி அந்த டாப்ஸை வெட்டுறதுங்கிறதையும் பார்ப்போம். மொத்த உயரம் எடுத்துக்கணும். அதாவது ஷோல்டரில் ஆரம்பித்து கீழே எவ்வளோ தூரம் வேணுமோ அவ்வளோ தூரம் வரைக்கும் நம்ம உயரம் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து மார்பு சுற்றளவு, இடுப்பு சுற்றளவு, அப்புறம் அந்த டாப்ஸ்க்கான உயரத்தை நம்ம எடுத்துக்கணும். அப்புறம் கை நீளம், கை சுற்றளவு, இவ்வளோ இருந்தால் போதும். இங்கே நான் விரித்து போட்டிருக்கிற இந்த ட்ரெஸ்ஸில் வந்து அவங்க டாப்ஸில் வந்து ஆரி டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் உயரம் மட்டும் இந்த டிசைன் துணியில் எவ்வளோ இருக்குதோ அதை நம்ம வச்சுக்க போகிறோம். லைனிங் துணியில் முன்துண்டுக்கான அளவுகள் எல்லாத்தையும் வரைஞ்சி நாம் வெட்டிடுவோம். உங்களுக்கு என்ன மார்பு சுற்றளவு வருதோ அதை நாலாக பிரித்து அது கூட வந்து ஒரு ஆஃப் இன்ச் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துங்க, ப்ளஸ் தையலுக்காக உள்ள அளவு. இப்போ எனக்கு வந்து முப்பத்தி நாலு வந்துச்சு. அப்போ நான் வந்து எட்டரை ப்ளஸ் அந்த ஒரு தளர்வாக இருக்கிறதுக்காக ஒரு ஆஃப் இன்ச் மட்டும் சேர்த்துருக்குறேன், ப்ளஸ் தையலுக்கு உள்ள அளவு. பேக் சைடு வந்து க்ளோஸ் நெக்காக கேட்டிருக்கிறதுனால ஷோல்டர் ஆறரை வச்சுருக்கிறேன், நெக்கோடைய அகலம் ரெண்டரை வச்சுருக்கிறேன். ஆம்ஹோல் அளவு ஸ்ட்ரெயிட்டாக அஞ்சு இருக்கிற மாதிரி அளந்து நான் வளைச்சி வரைஞ்சிருக்கிறேன். முன்பக்கம் கொஞ்சம் வளைச்சி வரையணும், ஆனால் அதை கடைசியாக பார்ப்போம். பின்துண்டு பின்துண்டுக்கு வந்து நம்ம முன்துண்டை வச்சு அப்படியே அளந்து வெட்டிக்கலாம். எக்ஸ்ட்ராவாக ஓப்பனுக்காக ஒரு ஒன்றரை இன்ச் அளவுக்கு நான் துணி விட்டுருக்கிறேன். ஓப்பன் இல்லாமலும் இதை நம்ம வெட்டிக்கலாம். இந்த ட்ரெஸ்ஸில் ஓப்பன் வைக்கிறேன், அவ்வளவுதான்.
இப்போது அந்த பின் துண்டில் நம்ம எந்த அளவுக்கு மடித்து தைக்க போகிறோங்கிறதுக்கு மறக்காமல் ஒரு கட்டிங் மார்க் இப்போயே போட்டு வச்சுக்கணும். நம்ம இப்போ இந்த முன்துண்டோட மெட்டீரியல் இருக்குது இல்லையா, ஆரி டிசைன் பண்ணினது, அதை எடுத்து போட்டு அது மேலே இந்த லைனிங் துணியை வச்சு எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் துணி விட்டு நம்ம வெட்டி எடுத்துக்குவோம். ஓகே, இப்போ இந்த ஆலியா கட்டு சுடிதாருக்கான முன்துண்டில் இந்த வளைவு இருக்கு இல்லையா, கீழ்ப்பக்கம் வளைச்சி வெட்டணும், மேலே நெக்கு வெட்டணும். இது ஆரி டிசைனுங்கிறதுனால நான் வந்து வளைச்சி வெட்டலை. ஆனால் எப்படி வரைகிறது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் நம்ம அந்த நெக்கை ஒட்டுறது, இந்த வளைவை வந்து அழகாக தைக்கிறது, இதெல்லாம் நம்ம பார்ப்போம். இங்கே கீழே வந்து நம்ம தையலுக்காக ஒரு அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு விட்டுருப்போம் இல்லையா, அந்த கோட்டிலிருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு அது நம்ம இஷ்டம்தான், நம்ம வளைச்சி வரைஞ்சிக்கணும். ஆனால் இப்போ நான் ஆரி டிசைன் போட்ட அந்த டாப்ஸில் தைக்க போகிறதுனால தான் இதை நான் வெட்டலை. இதை வந்து உடனே நாளைக்கே நான் வந்து இதை எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத போட்டு முன்துண்டை முழுசாக நாம் ரெடி பண்ணிவிடுவோம். நெக்குக்கு வந்து ஃபோம் பேஸ்ட் வச்சு ஒட்டி கீழேயும் இதே மாதிரி வளைச்சி வரைஞ்சி எல்லாத்தையும் நம்ம நாளைய வீடியோவில் பார்த்துருவோம். ஓகே காய்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.